Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Thangamayil jewellery தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இவங்களோட gold plated silver jewellery bangles தாங்க. பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. ஸ்க்ரூ டைப் பேங்கிள் தாங்க. பிளாக் ஆன்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த வளையல் பாருங்கள், ஒரு குட்டி குட்டி ஸ்டோன் மாதிரிலாம் கொடுத்துருக்கு. 9451 ருபீஸ் வருதுங்க. 9451 ரூபா. இது வந்து உங்களுக்கு 10,494 ருபீஸுங்க. இதுவும் ஸ்க்ரூ டைப் பேங்கிள் தாங்க. இது வந்து உங்களுக்கு 12,109 ரூபாய் வருதுங்க. 12,109 ருபீஸுங்க. இதுவும் ஸ்க்ரூ பேங்கிள் தாங்க. இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு 11,000 ருபீஸ் வருதுங்க. லக்ஷ்மி ஃபேஸ் போட்ட மாதிரிங்க. இது வந்து உங்களுக்கு 10,990 ருபீஸ் வருதுங்க. ரூபி ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 33,330 ரூபாய் வருதுங்க. 33,330 ருபீஸுங்க. கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுவும் ஸ்க்ரூ பேங்கிள் தான், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டுமே சேர்த்து இருக்கிற ப்ரைஸ் தான் சொல்லியிருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 8,080 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. எல்லாமே பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. இந்த ரெண்டு பேங்கிளும் சேர்த்து உங்களுக்கு 13,365 ருபீஸ் வருதுங்க. 13,365 ரூபாய். இது வந்து உங்களுக்கு 11,045 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 3,650 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 8,691 ருபீஸுங்க. இதிலும் வந்து லக்ஷ்மி ஃபேஸ் மாதிரி கொடுத்துருக்கு. ஸ்டோன் பேங்கிள் தாங்க. ரெண்டுமே சேர்த்து தாங்க ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள், 12,310 ருபீஸ் வருதுங்க. ஒயிட் அண்ட் க்ரீன் கலர் ஸ்டோனில் சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரீபாலிஷபிள் தாங்க. எல்லாமே ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு பிங்க் ஸ்டோன் கொடுத்துட்டு சைடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு 15,920 ருபீஸுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரூபி ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ டைப்லான பேங்கிள் தான். ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு 14,455 ருபீஸ் வருதுங்க. பேரோட ப்ரைஸ் தான் சொல்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு 13,754 ருபீஸ் வருதுங்க. இது க்ரீன் அண்ட் ரெட் ஸ்டோன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு 12,096 ருபீஸ் வருதுங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 11,106 ருபீஸ் வருதுங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 8,853 ருபீஸ் வருதுங்க. ஃப்ளவர் டிசைனில் ஸ்டோன் எல்லாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 10,714 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 6,661 ருபீஸ் வருதுங்க. ஒரு நெட்டு டைப்பிலான பேங்கிள் தாங்க, வித் ஸ்டோன் கொடுத்துருக்கு. இது வந்து உங்களுக்கு 16,744. இது வந்து உங்களுக்கு 14,153 ருபீஸ் வருதுங்க. இதில் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் நீங்கள் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 12,964 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 8,363 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு பேர் தாங்க. 7,620 ருபீஸுங்க. க்ரீன் ஷேடில் சூப்பராக இருக்குது. இது 11,248 ருபீஸுங்க.
நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். ஆன்டிக் பீஸ் தாங்க, சூப்பராக இருக்குது. 16,238 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 9,248 ருபீஸ் வருதுங்க. இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு 16,087 ருபீஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு சில்வர்லேயே வந்து கோல்டு பிளேட்டட் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் ஜுவல்லரி எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இது நம்ம திருப்பி கொடுக்கும்போது நமக்கு பைசா கிடைக்குமான்னு. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அன்னைக்கு என்ன சில்வர் ரேட் இருக்கோ அந்த ப்ரைஸில் இவங்க எடுப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கோல்டு பிளேட்டட்லேயே வந்து உங்களுக்கு ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்துச்சுங்க. அதோட வீடியோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.